ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. E P F சந்தாதாரர்களுக்கு ஒரு மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகள் சற்று முன்னர் வெளியிடப்பட்டிருக்கு. இது என்னென்ன அறிவிப்புகள், இது யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இபிஎஃப்ஓன்னு சொல்லக்கூடிய எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷனில் நீங்கள் ஒரு உறுப்பினராக இருந்தீங்க, அதாவது நீங்கள் ஒரு பிஎஃப் கணக்கு மெயின்டைன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மூன்று மகிழ்ச்சியான அறிவிப்புகளானது வெளியிடப்பட்டிருக்கு. சரிங்களா? அதில் முதலாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஎஃப் கணக்கினுடைய இருப்பு பேலன்ஸை சரிபார்க்கறதுக்கு இபிஎஃப்ஓ தரப்புலேருந்து அதிகாரப்பூர்வமாக மூன்று வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. முதலாவது உங்களுடைய யூஏஎன் மூலம் யூஏஎன் எண் மூலமாக நம்பர் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறது. அண்ட் அடுத்ததாக உங்களுடைய ஆக்டிவ்ல இருக்கக்கூடிய நீங்கள் ரெஜிஸ்டர்ட் பண்ண அந்த மொபைல் நம்பர் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. அண்ட் மூன்றாவதாக நீங்கள் ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி மூன்று வகையான வழிமுறைகள் சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் மொபைல் அல்லது உங்களுடைய ப்ரௌசர் மூலமாக E P F India dot G O V dot I N சொல்லக்கூடிய இந்த வெப்சைட்டுக்கு போயிட்டீங்கன்னா அவர் சர்வீசஸ் அப்படின்ற கேட்டகரி கீழே ஃபார் எம்ப்ளாயீஸ் சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மெம்பர் பாஸ்புக் அப்படின்ற கேட்டகரியை கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறமா வந்துட்டு அந்த இபிஎஃப்ஓனுடைய அந்த பேலன்ஸ் செக் பண்ணக்கூடிய போர்ட்டலுக்கு நீங்கள் போவீங்க. அதில் உங்களுடைய universal account number, U A N number and password and captcha கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்க முடியும். லாகின் செஞ்சதுக்கப்புறமாக உங்களுடைய லேட்டஸ்ட் டிரான்சாக்ஷன், உங்களுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது, அந்த மாதிரி ஃபுல் விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பேலன்ஸ் செக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக உங்களுடைய அந்த யூனிவர்சல் அக்கௌண்ட் நம்பர் வந்துட்டு ஆக்டிவ் பண்ணப்பட்டிருக்கணும். உங்களுடைய எம்ப்ளாயரால் கண்டிப்பாக அதை வெரிஃபிகேஷன் பண்ணப்பட்டு ஆக்டிவேஷன் செய்யப்பட்டிருக்கணும் அப்படின்றது முதலாவது அறிவிப்பு. அண்ட் இரண்டாவது பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வழிமுறையை பொறுத்த வரைக்கும் உமங் செயலி மூலமாக பிஎஃப் கணக்கில் இருக்கக்கூடிய அந்த வழிமுறையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய உமங் உமங் ஆப்பை நீங்கள் உங்களுடைய மொபைலை டவுன்லோட் பண்ணிட்டு உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பரை போட்டுட்டு ஓடிபி போட்டிங்கன்னா நீங்கள் வியூ பாஸ்புக் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி நீங்கள் ஈஸியாக அந்த பேலன்ஸை செக் பண்ணிக்க முடியும். சரிங்களா? அண்ட் மூன்றாவதாக எஸ்எம்எஸ் மூலமாக உங்களுடைய பிஎஃப் கணக்கை தெரிஞ்சுக்கூடிய மெத்தடை பொறுத்த வரைக்கும் இபிஎஃப்ஓ ஹெச்ஓ ஒரு ஹைஃபன் ஒரு ஒரு ஹேஃப் ஒரு கேப் விட்டுட்டு யூஏஎன் அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு இஎன்ஜின்னு டைப் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய double seven three eight two double nine eight double nine இந்த நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பேலன்ஸ் விவரங்கள் வரும். இந்த இஎன்ஜின்றது உங்களுடைய லாங்குவேஜ், இங்கிலீஷ்க்கு பதிலாக நீங்கள் உங்களுடைய தமிழ் அப்படின்னா டிஏஎம் நீங்கள் டைப் பண்ணாலே தமிழ்லேயே உங்கள் அனைத்து விவரங்களும் வரும். ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த பேலன்ஸை செக் பண்ணக்கூடிய மெத்தட். அண்ட் மிஸ்டு கால் அழைப்பு மூலமாகவும் நீங்கள் பிஎஃப் பேலன்ஸை செக் பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர்லேருந்து double nine double six zero triple four two five அப்படின்ற நம்பரை டயல் பண்ணி ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக கால் கட் ஆயிரும். அதுக்கப்புறமா உங்களுடைய பிஎஃப் பேலன்ஸ் ஆனது உங்களுடைய மொபைல்லே வந்துடும் சொல்லி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நீங்கள் பிஎஃப் பேலன்ஸை செக் பண்ணிக்க முடியும். அண்ட் அடுத்து இரண்டாவது முக்கியமான அறிவிப்பு பொறுத்த வரைக்கும் இபிஎஃப் உறுப்பினர்களுக்கான வட்டி வீதம், நடப்பு நிதியாண்டிற்கான வட்டி வீதம் ஃபிக்ஸ் பண்ணுறது தொடர்பான ஒரு ஒரு ஆலோசனை கூட்டமானது வருகின்ற இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு நடைபெற இருக்குது. அந்த கூட்டத்தில் நடப்பு நிதியாண்டிற்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மார்ச் முதல் வாரத்தில் இது தொடர்பான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஆனது வெளியாகும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது ரெண்டாவது அறிவிப்பு. அண்ட் மூன்றாவது அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் யூஏஎன் நம்பரை ஆக்டிவேஷன் செஞ்சு ஆதார் மற்றும் பேனோட ஆதார் மற்றும் பேங்க் அக்கௌண்டோட இணைக்கிறதுக்கான அந்த லாஸ்ட் டேட் ஆனது நாளைய தினம் பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே உங்களோட பணிகளை கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. ஒருவேளை இதை செய்யாத பட்சத்தில் நீங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து நீங்கள் பேலன்ஸ் விட்ரால் பண்ணுறதுலையோ அல்லது உங்களுடைய பிஎஃப் கணக்கை நீங்கள் மேனேஜ் பண்ணுறதுலையோ உங்கள் சிக்கல் ஏற்படலாம் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூன்று அறிவிப்புகள் பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.